வணக்கங்க. இது ரொட்டீன் சே நல்லதை விரும்பும் முருகானந்தன் JeYYiPPA Nee சேனலுக்காக VBM's கிச்சன்லேருந்து இன்றைக்கு நம்ம வச்சிருக்க குழம்பு வந்து பாவக்காய் பீட்ரூட் குழம்பு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். இது செஞ்சு சாப்பிடுங்க. பாவக்காய் நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக ஒரு 3 பாவக்காய் எடுத்து வெட்டி துண்டுகளை போட்டு தனியாக ஒரு வடச்சட்டியில் தண்ணி நிறைய ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கு கசப்பெல்லாம் போயிடும். வேணுன்னா கொஞ்சம் மோர் அது சேர்த்து கூட நீங்கள் கொதிக்க விடுங்க, சுத்தமாகவே கசப்பு போயிடும். பாவக்காய் சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். ஓகே, இப்போ அடுப்பில் வடச்சட்டி வைங்க, தண்ணி ஊற்றுங்க. ஒரு 2 கரண்டி எண்ணெய் கடைசியில் விட்டால் போதுமானது, இப்போ விட வேண்டாம். இஞ்சி தட்டி போட்டுங்க. தக்காளி நல்லா 4 தக்காளியை நல்லா புழிஞ்சு உள்ளே போடுங்க. புளி நல்லா கரைச்சி உள்ளே ஊற்றுங்க. மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. மிளகாய் வந்து 4 வரமிளகாய் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதையும் உள்ளே போடுங்க. கருவேப்பிலை தழை போட்டுக்குங்க. இடித்து வெங்காயத்தை இடித்து போடுங்க, வெள்ளை பூண்டு இடித்து போடுங்க, இஞ்சி இடித்து போடுங்க. நல்லா இடித்து போட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். இது கூட பீட்ரூட் நல்லா கட் பண்ணி அதையும் உள்ளே போட்டு வேக வைங்க. இப்போது அந்த பக்கம் அந்த பாவக்காய், வெந்த பாவக்காய் இருக்கு இல்லையா, இன்னொரு வடச்சட்டியில் அந்த பாவக்காய் தூக்கி இதில் போட்டுருங்க. கசப்பெல்லாம் அந்த பாவக்காயில் போயிடும். அப்போ கசப்பே இதில் இருக்காது. இப்போ இது கூட வந்து நீங்கள் வெள்ளைக்கட்டி, 2 வெள்ளைக்கட்டி அதை வந்து அவசியம் அச்சு வெல்லம் சேர்த்து போட்டுருங்க. அப்புறம் இதில் வந்து நீங்கள் வந்து மக்காச்சோள மாவு மறக்காமல் கலந்து கொதிக்க வைங்க. அப்போ தான் கெட்டித்தன்மை கிடைக்கும். அது கூட அரிசி வடித்த சாதம் வடித்த கஞ்சி அதையும் தூக்கி இதில் உள்ளே ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கடைசியில் எண்ணெயை வந்து இறக்குறப்போ 2 கரண்டியோ 3 கரண்டியோ விட்டு இறக்குனீங்கன்னா அருமையான அற்புதமான பீட்ரூட் பாவக்காய் குழம்பு தயார். நல்ல மணமாக கமகமான்னு இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பே இருக்காது. கசப்பெல்லாம் அவன் தனியாக இது பண்ணிட்டோம் இல்லையா, அதனால கசப்பே இருக்காது. பீட்ரூட் பாவக்காய் குழம்பு சாப்பிட்டுட்டு JeYYiPPA Nee சேனலில் இது மாதிரி இன்னொரு 50 வெரைட்டி போட்டிருக்கோம். அது எல்லாத்தையும் போய் பாருங்கள். அதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. அட்டகாசமாக ஆனந்தமாக இருக்கலாம். எல்லாமே வித்தியாசம், டோட்டலி ஒன்று ஒன்று மாறுபட்ட விஷயங்கள். நீங்கள் வைக்கிற மாதிரி சாம்பார், நீங்கள் வைக்கிற ரசம் இல்லை, எல்லாம் மாறி இருக்கும். நன்றி, வணக்கம்.